கருப்பசாமி அங்கே ஆகாசம் தத்தளிக்க கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
பூமி நல்லா நடு நடுங்க கருப்பசாமி, பூலோகம் தத்தளிக்க கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
நல்லா மரங்க கருப்பசாமி, அங்கே மங்கை கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
வெள்ளி நல்லா பெரும்படத்தை கருப்பசாமி, அங்கே விளையாடி வரணுங்க கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அகவரா ஈரோவர செய்தா அகோமரா ஈரோவர செய்தா அகோமரா ஈரோவர செய்தா உடுக்க நல்ல சத்தத்துக்கு செய்தா உடுக்க நல்ல சத்தத்துக்கு செய்தா பம்ப நல்ல சத்தத்துக்கு செய்தா பம்ப நல்ல சத்தத்துக்கு எங்க பரந்தோடி வராதீங்க எங்க பரந்தோடி வராதீங்க செய்தா தானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
கருப்பசாமி. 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 தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
பம்ப நல்ல சத்தத்துக்கு கருப்புசாமி இங்கு பரந்தோடி வரமரே கருப்புசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
எங்கள் குணம் தரத்தினவே கருப்புசாமி நீயும் ஏறெடுத்தும் பாருமையா கருப்புசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
எல்லையிலே காவல்காரன் கருப்புசாமி இங்கு எடுத்தாடி வராதீங்க கருப்புசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
கருப்பசாமி, கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
கருப்பசாமி அவன் ஓடி வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ரொத்தக்காடு மண்டி போட்டு கருப்பசாமி, அவன் ஒய்யாரா ஆடி வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
வெண்பட்டு ஒடுக்கி வர்றான் கருப்பசாமி, அவன் வெள்ள குதிரை ஏறி வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஜெயதங்கிலி கருப்பண கருப்பசாமி, அவன் வல்லவன் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
போது பொட்டுக்காரன் கருப்பசாமி, அவன் சதாவின் காரன் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அவன் காவ காக்க ஓடி வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அங்கே கரேக போல வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
பொட்டுக்காரன் கருப்பசாமி, சபரிமலை காரன் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
மீசையை முறுக்கட்டு கருப்பசாமி, அவன் மின்னல் போல் ஓடி வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அங்கே கார்மேகம் போல வர்றான் கருப்பசாமி.
தானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆம் தைய தத்தித்தோ தகதிகதோ தாதா தைய தைய தோ தை.
என்னங்க முடிச்சுட்டா வாலி வாலி வாங்க.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. உணவு ஏற்பாடு கிருஷ்ணாமி செஞ்சு கொடுத்தாருங்க. மத்த இதர செலவெல்லாம் பசங்களா சேர்ந்து கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தமக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆண்டு முருகேசரெந்தர் மனதே. விதாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஆலோலமுண்டு மகனாகி வந்து அடியார் நமக்கு உதவி. ஆலோலமுண்டு கனிவாய் திறந்து பயணஞ்செலோ தூதை மறவே. மாறாத வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மறவாமல் வெற்றி மயில் மீதி ஏறி வரவேணும் எந்த அருகே.
காரண குருவே போற்றி.
காரண குருவே போற்றி.
கடாச்சந்தன் அம்மன் வாழி.
சந்தன் அம்மன் வாழி.
கதையை கேட்டோர்க்கும் வாழி.
கதையை கேட்டோர்க்கும் வாழி.
கதையை படித்தோர்க்கும் வாழி.
கதையை படித்தோர்க்கும் வாழி.
பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியில் கிரியான் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனிப்பா தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருவாவன்குடி பெருமாளுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, அறுபடை முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, மருதாசல மூர்த்திக்கு, வல்லபை கணபதிக்கு, வல்லபை கணபதிக்கு, தென்பழனி வேலவனுக்கு, மயூர பிரியனுக்கு, மாரியம்மனுக்கு, மாகாளி அம்மனுக்கு, தென்பழனி வேலவனுக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
அரகர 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 அரகர. கீழே தொட்டு கும்பிட்டு நெத்தியில வைக்கணும். சரி, எல்லாம் உணவு.
கப்பலாங்கரை மக்களுக்கு அனைவரும் நன்றி. செட்டியூர்ல இருந்து வந்தவங்க, எல்லா ஊர்ல இருந்து வந்தவங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஏனுங்க நாளைக்கு அரங்கேற்றத்துக்கு திவான் சாந்தூர் நாகாளியம்மன் கோயில் அரங்கேற்றத்துக்கெல்லாம் வந்துருங்க.
புலம்பெயர்ந்து வந்தவங்களுக்கு நன்றி. நாளைக்கு திவான் சார் முதல் அரங்கேற்ற நிகழ்ச்சி உள்ளதால்.